ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வ உ சி மார்க்கெட்டு. அக்கா, உங்கள் பேர்? பூங்கோதையா? ஓகே. பூ விலை இன்றைக்கி என்ன விலைங்க? சாமந்தி 120 தான். விலை கம்மியாயிடுச்சு. இப்போ எதுவும் முகூர்த்தம் எதுவும் இப்போ இல்லாத விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. கோயில் ஃபங்க்ஷன் இல்லை இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், குண்டுமல்லி செண்டு 180, காக்கட்டா வந்து 120.
120 ரூபாய்க்கு கொடு. 130 ரூபா போடுறாங்க. 120. அக்கா, பூ அள்ளி பாருங்க, பூ நல்லா இருக்கும், ஸ்பெஷலாக இருக்கும்.
கனகாமரம் எவ்வளோக்கா?
கனகாமரம் வந்து 480 ரூபாங்க கிலோ.
480. சரி சரி, ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வ உ சி பூ மார்க்கெட்டு, அண்ணா கடை. குண்டுமல்லி வந்து கிலோ வந்து 500ங்களா? கனகாமரங்கண்ணா?
கனகாமரமும் 500 ரூபா.
500. இப்போ இது வந்து என்ன பூ? செண்பகமும் மனோரஞ்சிதம் வச்சுருக்கீங்க. இது எவ்வளோங்கண்ணா?
அது 3 பூ 10.
3 பூ. என்ன கம்மியாக இருக்குது? சேல்ஸ் பண்ணிட்டீங்களா?
க்ளோஸ் பண்ணிட்டோம்.
பனைமரத்துப்பட்டியாண்ணா? பனைமரத்துப்பட்டியா? பனைமரத்துப்பட்டியா நீங்கள்?
மன்னார்பாளையம்.
மன்னார்பாளையங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வ உ சி பூ மார்க்கெட்டு. கிலோ 600 ரூபாய்க்கு விற்கிறாங்க சன்னமல்லி. சன்னமல்லி பாருங்கள், இப்போ தான் வருது சீசனு, அதனால் ரேட் அதிகமாக இருக்குது. காக்கட்டா?
கால் கிலோ 70 ரூபா.
கால் கிலோ 70. கால் கிலோ 70 ரூபா சன்னமல்லி, வ உ சி பூ மார்க்கெட். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கால் கிலோ 100 ரூபா குண்டுமல்லி. இதுங்க மனோரஞ்சிதம் 5 ரூபாங்களா?
வண்டி உள்ள போனா அப்படியே நின்று நம்ம வேலை செய்யற மாதிரி.
அண்ணா, எவ்வளோண்ணா பூவு?
வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, இது கால் கிலோ 60.
எவ்வளோண்ணா இது? கால் கிலோ
60, அது 40.
ஆ, இது கால் கிலோ 50, இது 50தாங்களா?
இது 50, அது 50. இது 60.
60. ரொம்ப நாளாக வரல. ஆ
ஆமாங்க, நீங்களும் ஒரு வாரமாக வரல.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சர்பரா பூ வந்துட்டு ஒரு பூ எவ்வளோங்கக்கா?
ஜர்புரா 50 ரூபாடா. 50 ரூபாடா கட்டு.
கட்டு 50 ரூபா தான். ஒரு கட்டுக்கு 5 பூங்களா? 3 பூ, 10 பூ இருக்குது, 50 ரூபா தான்.
10 பூடா.
பரவாயில்லையே, விலை கம்மியாக இருக்கே. ஓ, சீசன் வந்துடுச்சு.
அவ்வளோதான், இன்னும் குறைஞ்சிரும்.
ஓ, ஏற்கனவே ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்காக்கா, நான் தான் வரலையா? சரி சரி. இங்கே பாருங்கள், ஒரு கட்டுக்கு 10 பூங்க, 50 ரூபா சொல்கிறாங்க. எந்த பெங்களூராக்கா?
பெங்களூர் தான்டா.
பெங்களூர். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு பூ வச்சாலும் அழகாக இருக்கு இல்லையா? இது எவ்வளோங்கக்கா?
அது 200 ரூபாடா.
ஒன்று ஒன்று 200.
அது 50 ரூபா, அது 200 ரூபா.
இது 50.
அது 50 ரூபா. அது 200, அது 200, இது 200, இது 50, இது 50, அது 200,
இதுதான், இது படுத்து 200. இதுங்கக்கா? ஓ, இந்த குண்டுமல்லி 200.
அது 300.
ஆ, இது என்ன பூ பேர் சொன்னீங்க?
Silver days
Silver rice. எவ்வளோங்கக்கா?
300.
300 ஒரு கட்டு. பாருங்க, அக்கா இப்போ தான் பூ முத மாதிரியாக கொட்டி வச்சு, இவ்வளோ நாள் பூவே கொட்ட மாட்டீங்க, வச்சுருப்பீங்க.
நீ வரலடா, ஜபதே அதான் முடியாம போயிடுச்சு உடம்பு.
இப்போ அக்கா பாருங்க, ரொம்ப நாளாக பார்க்க முடியல, இன்றைக்கி தான் வந்து பார்த்துருக்கேன். அதனால் அக்காவை, அக்கா இது எவ்வளோங்கக்கா சம்மிங்க?
சம்மங்கி கால் கிலோ 30 ரூபாடா.
கால் கிலோ அது ஒன்று தான் விலை கம்மியாக இருக்குது.
30.
ரோஸ் எவ்வளோங்கக்கா?
ரோஸு 220 ரூபாடா.
ஒரு கட்டு 120ஆ? ஒரு கட்டுக்கு எத்தனை பூக்கா?
20 பூடா.
20 பூ. சரி சரி சரி. சம்மிங்க.
அக்கா கடைக்கு வாங்க, பாருங்க, விலை கம்மியாக கொடுப்பாங்க. வ உ சி பூ மார்க்கெட்டு.
எல்லாமே லோ பட்ஜெட்ல.
பாருங்க, அண்ணா கடைக்கு வாங்க, விலை கம்மியாக கொடுப்பாரு.
வாங்க, கால் கிலோ 40 ரூபா, 40 ரூபா சாமந்தி கால் 40.
எல்லாமே கால் கிலோ 40 தான்.
பொண்ணு 50 ரூபா படுது, எதுக்கு இப்ப 40 ரூபா சொல்றீங்க?
இது 50 ரூபா தான். இது தேன் சேவிங் பண்ணிக்கலாம்.
இல்லைக்கா.
கிலோ 160 ரூபா.
இது 160ங்க. இது 160 தான்.
அது 160.
இதுண்ணா 140.
அது 140. அதெல்லாம் 160 கலர்.
எல்லாமே ஒரே விலை தான், 160.
என்னப்பா இதெல்லாம் எவ்வளோப்பா?
ஏக்கா கால் கிலோ 40 ரூபா. இது 140 ரூபா.
அக்கா எவ்வளோக்கா கோழி கொண்டை?
என்ன இங்கேயும்
கிலோ 80 தான். விலை ரொம்ப கம்மியாக இருக்குது.
60. நல்லா இருக்கும், வாங்கிக்கலாம். 10 ரூபா கம்மியாக வாங்கிக்கோ, 130 ரூபா வாங்கிக்கோ.
உங்கள் கடையாண்ணா?
எவ்வளோம்மா? 160 ரூபாம்மா. எவ்வளோ வேணும்?
கால் கிலோ?
கால் கிலோ 60 ரூபா.
கால் கிலோ 60. கிலோ 240ஆ?
எவ்வளோ தான் வேணும் உனக்கு?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வ உ சி பூ மார்க்கெட்டு. பூ வந்து ஒரு தாமரை ஒரு பூ 10 ரூபா சொல்கிறாங்க பாருங்கள். இது 5 ரூபாய்ங்களா?
எல்லாமே 10.
எல்லாம் 10 ரூபா தான். பாருங்கள், அழகாக இருக்குது. 10 ரூபா தான் சொல்கிறாங்க.
3.20.
10 ரூபாய்ங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வ உ சி மார்க்கெட்டு. இது எவ்வளோங்க?
100 ரூபா.
ஒரு கிலோங்களா? ஒரு கிலோ 100 ரூபா. காக்கட்டாம்பூ.
நந்தியாவட்டம்.
நந்தியாவட்டை. நந்தியாவட்டை பூ. ஆமாம் ஆமாம், நானே மறந்துட்டேன். இதுங்க?
தாமரை. இது 3.20.
3.20.
இது 5 ரூபா.
5 ரூபா. வ உ சி பூ மார்க்கெட்.